ஆசி அங்கே பாருங்கடி ஏய் நீ எப்படி சாப்பாடு கொண்டு வந்த அம்மா வீட்ல இல்லையா அத்தை வீட்ல தான் இருக்காங்க அவங்க அசந்த நேரத்துல கண்ணை மண்ணை தூவிட்டு வந்துட்டேன் ஓஹோ அப்ப அம்மா கண்ண கசக்கிக்கிட்டு இருக்காங்கன்னு சொல்லு ம் கசக்கிக்கிட்டு இருக்கங்களோ இல்ல கறிச்சு குடிக்கிட்டு இருக்கங்களோ ஏன கத பத்தினா கவலை இல்ல நமக்கு கல்யாணம் ஆகி 3 மாசம் ஆச்சு ஒரு நாளாவது என் கையால உங்களுக்கு பரிமாற முடிஞ்சிருக்கா ம்

லక్ష్மி என்னாச்சு ஏ என்னம்மா கையை காட்டு என்னாச்சு பட்டி என்ன தம்பி செய்யறது செஞ்சிட்டு என்னையே கேக்குறீயே ஐயோ எனக்கு தெரியாது 나 உன பண்ணல பொண்ண வாந்தி எடுக்குது தெரியுயா அவர்தான் ஒண்ணு பலனையை சொல்றார்ல அவரே ஏன் போடு பண்றீங்க அட முளுதாம இருக்குதுப்பா முளுதாம இருக்கங்கனா குளிச்சிட்டு வர சொல்லுங்க தற்பமா இருக்குதுப்பா தற்பம்னா இதுவா கிளாடிபானி

பாத்தீங்களா சார் அடக்குதே இது என்ன இப்ப பாருங்க சார் இப்ப பாருங்க பாருங்க பேசும் ஹலோ ரொம்ப என்ன விலை ரெண்டாயிரம் ரூபாய் சார் ரெண்டாயிரம் ரூபாயா என்னால முடியாது வாங்க என்ன வேலை கேக்குறீங்க கேளுங்க

நல்லா இருக்கீங்களா நல்லா இருக்கம்மா இப்படியே பேசி பாக்கறியா காபி கொண்டாடி கொண்டு அவசரத்துல சௌக்கியமான ஒரு வார்த்தை கேட்க மறந்துட்டேன் என்ன அதனால என்னங்க அப்பா வாங்கப்பா அப்பா கிட்ட பேசிட்டு ஒரு நிமிஷம் நல்லது போயிட்டு வாங்க நல்லா இருக்கீங்களாப்பா நல்லா நீ நல்லா இருக்கேம்மா நல்லா இருக்கேப்பா எல்லாரும் நல்லா இந்த வீட்ல எனக்கு என்னப்பா எல்லாருமே என்ன ஒவ்வொன்னு போறேன்னு கேள்விப்பட்டேன் ரொம்ப சந்தோஷமா இந்த மாதிரி நேரத்துல உனக்கு ஏதாவது வாங்கி கொடுக்கணும்னு ஆசைப்பட்டேன் என்னால முடிஞ்சது இதாம்மா ரொம்ப நல்லா இருக்குப்பா

வாங்க என்னங்க அது நேற்றுக்கு தான் வாந்தி எடுத்தாங்க இன்னைக்கு குழந்தை பிறந்துருச்சு பொம்மையா அது கண்ணாடி மாட்டு ஆமா பொம்மதான் நடக்குது இப்ப பேசும் பாரு வாங்க சம்பந்தி ஆமாங்க வணக்கம் மாமா வணக்கம் வணக்கம் ஐநூறு ஏக்கர் எப்படி இருக்கீங்க நல்லா இருக்கேன் அது கிட்ட குறைச்சல் ஆமா இது என்ன பொம்மை நடக்குது இது நடக்கிறது மாத்திரம் இல்லைங்க பாரின் பொம்மை பேசும் பாருங்களேன் பேசும் பொம்மை ஆமா ஹலோ ஹலோ ஒன்னு இல்லையா ஹலோ என்னாச்சு ஒய் நியாயம் நம்ம பக்கம் இருக்கேன்னு நம்பிக்கையா இருந்தேன் ஆனா நீதி அவக்கமா திருப்பினுட்டா அரசாங்கம் மூலமா கேசு ஜெயிச்சுட்டா ஓய் சுப்ரீம் கோட் போனாலும் வழியே இல்லை சம்பந்த கேஸ் தோத்து போன அதிர்ச்சி தாங்க முடியாம வாழைப்பில் செத்து போயிட்டாருங்க ஐயா Papa, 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 Papa,

நாம இந்த சம்பந்தமே பண்ணிரக்க கூடாது என்னக்க நீ அவரோட சேர்ந்து பேசிக்கிட்டு அன்னைக்கு நீ கூட தான் சொன்னே 500 ஏக்கர் கோட்ட விட்டுடாதீங்க 500 ஏக்கர் கோட்ட விட்டுடாதீங்கன்னு அத்தனை புட்ட அப்படி அரிச்ச சரி சரி விடுங்கப்பா என்ன பண்றது இப்படி ஒரு வெறும் சிறுக்கு இந்த வீட்டுக்கு மருமகளா வரணும்னு விதி இருந்தா அதை யாரால மாத்த முடியும் நீங்க ஏன் அவசரப்படுறீங்க அப்ப இந்த வீட்டுல கடைசி வரைக்கும் ஆண்டு அனுபவிக்க போறான்னு உங்களுக்கு யார் சொன்னது அப்படி போடு இந்த வீட்டுக்கு ஒரு பணக்கார மருமக வரணும் அப்பதான் என் மனசு ஆறும் என் மனசுன்னா நம்ம ராமுக்கு இன்னொரு கல்யாணத்தை பண்ணி வைக்க வேண்டியதானே புரியாம பேசாது ராமு அவன் மேல உயிரியே வச்சிருக்கா உயிரே வச்சிருக்கான பிரச்சனை இது என்ன ஒரு பெரிய விஷயமா அதான் ராமு அவ்ளோ இருக்கிற மாதிரி பண்ணிட்டா அவள ஒதுக்கி வச்சிடலாம்